வணக்கம் என் பேர் பெரியதனம் ராமச்சந்திரன் கோவை வடக்கு மாவட்ட செயலர் நாம் தமிழர் கட்சிங்க இப்போ நாங்கள் வடக்கு மாவட்ட ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமாகவே வந்து நீண்ட கால அதிருப்தியில் இருக்க ஒட்டு ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டம் இப்போ வந்து வெளியேற ஒரு சூழல் இருக்கும் எந்த கட்சிக்கு போகலாம் வெளியே போ ஏது அப்படிங்கிறது வந்து பின்ன மறுபடி தெரிப்போம் இப்போதைக்கு வந்து நாங்கள் பொறுப்பாளர்கள் மட்டும் முன்னின்று அது வெளியேறோம் கட்சியை விட்டு வெளியேறோன்னு தெரிவிச்சிடலான்றதுக்காக இன்றைக்கி என் பிரசமிக்க ஒட்டுமொத்த வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் பகுதி ஒன்றியம் பொறுப்பாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இருக்கணும் பொறுப்பாளர்கள் அது போக நிறைய பேர் நிறையா இருபது பொறுப்பாளர்கள் இருக்கும் தொடர்ச்சியா இப்போ அந்த மேல முறையில் நல்ல மரியாதை வச்சிருக்கோம் ஆனா முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால வந்து நமக்கு இங்க கொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது இல்லைங்க மக்கள் வந்து நம்மளை அந்நியாவை பார்க்கறாங்க கடந்த பத்தாண்டுகளில் நாங்கள் களத்தில் நிற்கிறோம் நம்மளை வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்நிய ஒரு அந்நியமாகவே பார்க்குறாங்க நம்ம கட்சிக்கு உள்ளூர் மக்கள் வந்து வரதில்லைங்க இப்போ நாங்கள் இதே இதே பகுதியை சார்ந்தவர் நம்ம நம்ம உள்ளூர் மக்கள் நம்ம உறவினர்களே வர்றதில்லைங்க இப்போ நாங்கள் திராவிட பாரம்பரிய அதிமுக திமுக தான் நம்ம உறவினர்கள் நம்ம குடும்பத்தார்கள் இருக்காங்க இது ஒரு மாற்று கட்சி நம்பி தான் வந்து நம்ம மாற்றத்துக்கான கட்சியும் நம்ம நாங்கள்லாம் களத்துக்கு வந்தாங்க நம்ம இப்போ அந்த மாதிரி மாற்றம் இல்லைங்கும் போது அது நம்ம வெளியேற வேண்டிய சூழல் வருது இப்போ எந்த கட்சி இது வரைக்கும் முடிவு இல்லைங்க நம்ம தமிழ் தேசத்துல வேற எங்கே அது மாதிரி சரியான இது அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம இனிமேல் தான் முடிவு எடுக்கணுங்க நம்ம வெளியேறன்றது மட்டும் முடிவு எடுத்திருக்கோம் இனி பேசி எல்லாரும் பேசுவோம் என்ன முடிவு எடுக்கணும் அல்லாது இதை இதை விட சிறப்பாக இதை விட வலுவான தலைமை இருக்கிறதா போக முடியும் நம்ம இப்போ இங்கே வந்து கருத்தியலாக இப்போ வந்து அண்ணன் தொடர்ச்சி இப்போ பகுதியில் எப்படின்னா பாத்தீங்கன்னா இப்ப அந்த சமூகத்தை பற்றியான பேச்சுக்கள் பேசினார் இல்லைங்களா அது அது பெரும் பாதிப்பு நமக்கு ஏற்படுது நம்ம உறவுகளே அமைதியாகிறாங்க நிறைய பேர் களத்துல இருக்கிறாங்க அவங்க கூட நம்ம வந்து தான் இருக்கிறோம் இப்போ அருந்த சமூகம் பார்த்தீங்கன்னா நான் அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கும் பெரும் பங்களிப்பு அவங்களுக்கு அவர்களை வந்து நம்ம வந்தேரிகள் அந்த மாதிரிலாம் பேசும்போது என்ன அது பெரும் பிரச்சனை நம்ம கொடுக்குறீங்க காலத்தில் நிற்கிற எங்களுக்கு அது பிரச்சனையா இருக்கு காரணம் இல்லைங்க தொடர்ச்சியா இப்ப அண்ணன் வெற்றி பெறுவாரு அதிகாரத்துக்கு சிஎம் ஆவார் அந்த மாதிரி சொல்லிதான் இப்ப களத்துக்கு வரோம் நம்ம அது மாதிரி அதை நோக்கியான பயணம் இல்லைங்க இப்ப பயணம் இல்லைங்கிறதா இந்த மாதிரி நாங்க வெளியேற வேண்டிய சூழல் வருது அதான் அவர் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களா இருக்குங்க இப்ப அவர் வச்ச கொள்கை கொள்கையில பார்த்தா நம்ம வரங்க இப்ப திராவிட கட்சியில இப்ப எங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் அதிமுக திமுகல இருக்காங்க நம்ம அதை தாண்டி இங்க இவர் பின்னாடி வரோம்னா இவரோட கொள்கையில தான் வரணும் அந்த கொள்கைக்கும் இவர் இப்ப நடைமுறைக்கும் மாற்றம் இருக்குங்க அப்படின்னு தான் அப்ப வெளியேற வேண்டிய சூழ்நில வருல்ல நிறைய கடந்த ஒரு ஆண்டுகளா இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு நான் கருத்துக்களை சொல்லிட்டே இருக்கேன் தலைமையில சொல்லிட்டு இருக்கோம் இப்போ முதல்ல வந்து இப்போ நல்ல அடுத்த கிட்ட தலைமையில் சரியாக இருந்தாங்க கருத்துக்கள் எடுத்து சொல்லும் போது இப்போ ஐயா ராஜீவ்காந்தி ஆகட்டும் இல்லை கல்யாண சுந்தரமையாகட்டும் அவங்களே இருந்தாங்க ஒரு பிரச்சனை சொன்னோம்னு உடனே வந்து காது கொடுத்து கேட்டு நமக்கு உள்ளூர் தலைமையில் அந்த பிரச்சனை சரி செய்வாங்க இப்போ அடுத்த கிட்ட தலைமையில் எங்கே யாருமே இல்லைங்க இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ராவணன் அந்த ஜகதீசன் அந்த மாதிரி ஆட்கள் இப்ப இப்போ யாருமே இல்லைங்க எல்லாமே அமைதியாகிட்டாங்க யாரை கேட்டாலும் பொறுமையாருங்க பொறுமையாருங்க கடந்து போங்க இதுதான் பதிலாக இருக்குது அப்போ நம்ம எதுவுமே பண்ண முடியாத சூழலாக இருக்குங்க இப்ப எனக்கோ என்னை சார்ந்தவர்களுக்கோ எனக்கு என்ன அடுத்து இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது பிரச்சனை கூட யாரை நம்ம தொடர்பு அண்ணன் சீமான தோத்து வேற யாரையுமே தொடர்பு கொள்ள முடியாதுங்க அப்படி இல்லைங்க அந்த மாதிரி இல்ல அவரை தவிர்த்து அடுத்த இடத்து எல்லாமே அவருக்கு சொல்ல முடியும் அவர் நெருக்கடிகளுக்கு நம்ம அவர் அவரை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த இதுவும் கிடையாதுங்க அவர் கொள்கை முன்னுக்கு பின் முரண்டிருக்காக சரி நம்ம வெளியேறுவோம் நம்ம வந்து மக்கள் சேவைக்காக தான் வரும் நம்ம அதை செய்ய முடியாத சூழல் வருது இப்போ நம்ம வாய்ப்பே இல்லைன்ற சூழல் வரும்போது அதற்கான அதை நோக்கி நம்ம நகர வேண்டும் நாங்க தொடர்ச்சியா மக்களுக்கு அனைத்து விதமான சேவைகள் இருந்து அனைத்துமே இப்போ அதாவது மக்களுக்கும் அரசு நிர்வாகத்தோட தொடர்பா தான் இருக்கிறோம் என்ன தேவைகளும் செஞ்சு கொடுத்துட்டே இருக்கு நம்ம எல்லா எல்லா இல்ல அப்படியா அப்படி இல்லைங்க எதுவுமே முடிவு எடுக்கல இப்ப எந்த முடிவு எடுக்கல எல்லா தேர்தலும் தனித்து நிக்கிறது அது அது எப்பவுமே தனித்து நிக்கிறதுங்க அதுல எதுவும் மாற்றம் இல்லை ஒரு அதுதான் இப்போ சமூக தென் மாவட்டங்களில் பாத்தீங்கன்னா இரண்டு சமூக இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமூக வந்து பிளவே ஏற்படும் வகையில பேசுறாரு ஒரு சமூக உயர்த்தி பேசுற ஒரு சமூக தாழ்த்தி பேசுற அந்த மாதிரி சூழலை வந்து உருவாக்குறாரு அது நம்ம ஒரு நண்பர்களாக இருப்பாங்க அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சூழல் நமக்கு ஏற்படுது மக்களை சந்திக்கும் போது நமக்கு பெரும் பிரச்சனைகளா இருக்கு இருக்கும் நம்ம நமக்கு இல்ல அது மாதிரி தாங்கண்ணா நம்ம கொங்கு பகுதியில் சொன்ன இல்லைங்களா அந்த பிற்படுத்த இவங்களை அருந்ததை சமூகத்தை பத்தி இல்லையா வந்தேரிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா அவங்களோட பங்களிப்பு சமூகத்து பெரும் பங்களிப்பு இருக்குது நமக்கு அவங்கள வந்து அப்படி நம்ம புறக்கணிச்சிட முடியாது இல்ல இப்பதான் வேட்பாளர் தேர்வு நடந்துட்டு இருக்கு அது ஒரு பிரச்சனை இழந்தது ஒண்ணு இல்லைங்க வந்து பல மாவட்டங்கள்ல பல பொறுப்பாளர்கள் அதே ரிப்பீட் ரிப்பீட்டா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை இல்ல எதுவுமே சொல்லிங்க நான் எங்களுக்கு வெளியேற வரேன்னு சொல்ல கொள்கை முறையில தான் வெளியேறோம் மத்தபடி இழப்புல எது கிடையாது நான் விரும்பிதான் நானே இப்ப நான் அவர் சொன்னதுக்கும் அந்த வரையறைகளுக்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கைகள் இல்ல

இப்ப நாங்க அது முடிவு எடுக்குறது நான் இங்க அதிருப்தியில வெளியேறோம் அவ்வளவுதான் உறுதியாக வந்து விஜய் பின்னாட்பு இல்ல அந்த மாதிரி இல்ல கொள்கை முறையில தான் வெளியே நாங்க எதிர்பார்த்து வந்தோம் அவர் அண்ணனோட பேச்சுக்கள் கருத்தையில் ஈர்க்கப்பட்டு வந்து அவர் ஒரு நடிகராவில் அவரை பார்த்து அவரோட கொள்கையில தான் நம்ம வெளியே வந்தோம் அதுபடி நகர்ப்புற இளைஞர்காக பார்க்குறோம் நம்ம வெற்றிக்கான வழிகளையும் போகிறதில்லை இப்போ வேட்பாளர் திறன் நிறையா அடுத்தடுத்த மாநிலம் புறாமல் ஒரே மாதிரி மனநிலையில் இருக்கிறாங்க உங்களுக்கே தெரியும் தொண்டர்களோட மனநிலை என்ன இருக்குன்றது அது தலைமையில் சொல்கிறதுக்கு அடுத்த கட்ட தலைமைகள் இல்லை எடுத்து அவருக்கே அவருக்கு பதில் எல்லாமே சொல்கிறாரு நம்ம அழைச்சா பேசுகிறாரு ஆனால் அவரிடமே அது திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியல அதுக்கான தீர்வும் கிடையாது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகளாக நான் இதை சொல்லிகிட்டே இருக்கேன் பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன் நம்ம ஓடுறது வேலையில் நம்ம அரசியல் கட்சியா நகர்ற மட்டும் வேலையில் வெற்றியை நோக்கி நகரணுன்றது நம்ம நம்மளோட எண்ணமாக இருக்குது இப்போ அது அதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்க போதும் வெளியேற வேண்டியிருப்போம் இல்லை அண்ணன் அவர் தனித்து நிற்கிறது தான் பெருமையாக இருக்குது ஆனால் சில அதனால கொள்கை முறையில் தான் சொன்னாங்க அதற்கான வேட்பாளர் தேர்வு அதெல்லாமே எல்லாமே நான் எடுக்கிறதா முடிவு நீங்க இருந்தா இருங்க இல்லாட்டி போங்கன்றாரு அவ்வளவுதான் விஷயம் வேற ஒண்ணும் இல்லையா சிம்பிள் தான் அது அதே போலதான் நாங்க சிறு பேருக்குள்ள வெளியேறோம் அவ்வளவு ஹிட்லர் மாதிரி இல்ல அன்பா தான் நடந்துக்கிறேன் ஹிட்லருக்கும் அண்ணனுக்கு வித்தியாசம் அது அது அவ்வளவு பெரிய மா இதுல இல்ல ஒரு சில முடிவுகள் தான் வெற்றியை நோக்கிய நகரவில் இல்ல எனக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லங்க ரொம்ப மரியாதை நடந்துக்கிறாங்க அதுல எல்லாம் அண்ணனை பத்தியோ கட்சியை பத்தியோ இல்ல அடுத்த கட்ட தலைமைகள் சரியா வலுவாமையில வேட்பாளர் தேர்வுகளில் தொய்வு இருக்கு நம்ம மக்கள் வந்து வர மாட்டேங்கிறாங்க நான் என்னோட நான் திமுக அதிமுக குடும்பம் அதுல இருந்து வந்தவன் நானு அரசியல் எனக்கு சின்ன வயசுல எட்டு வயசுல இருந்து இருக்க யாருமே நம்ம உறவினர்களே வர மாட்டேங்கிறாங்க கட்சி அதனால நம்ம வெளியேற வேண்டிய சூழல் இருக்கு மக்களோட அந்நிய மக்களோட அந்நியப்பட்டு இருக்கு நம்ம தொழிலில் வந்து நம்ம மொழி ரீதியா பேசுறதோ இதோ வந்து மக்களுக்கு வந்து புடிக்க மாட்டேங்குது அந்நியப்பட்டு இருக்கணும் நம்ம அதான் விஷயம் மக்கள் மக்கள் இந்த பகுதியில் வந்து இங்கே மாற்று மொழி சமூகம் அதிகம் நாற்பது ஐம்பது சதவீதம் அதிகமாக இருக்காட்டி இங்கே அதை ஏற்றுக்க மாட்டேங்க கோவை பகுதியில் வந்து கொங்கு மண்டலங்களில் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படியெல்லாம் இல்லைங்க அந்த மாதிரி இந்த இந்த பகுதியில் இந்த உங்களுக்கு தெரியும் இந்த பகுதி உறவுல அவர் ஒருபோது அப்படி அப்படியா அப்படியெல்லாம் இல்லைங்க ஏங்க இந்த மாதிரி பேசுனது அது தனிப்பட்ட அவர் தனிப்பட்ட விஷயமா இருக்கும்

பொறுப்பாளர்கள் நம்ம நமக்கு இருந்து கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர் மட்டும் ஒரு பத்திரம் பேர் இருப்பாங்க ஒட்டுமொத்த பொறுப்பாளர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் வளர்கிறங்க சரி தெரிய எனக்கு எனக்கு மேல இருக்க எல்லாத்துக்குமே நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கேன் ஒரு ஆண்டுகளா இங்க இருக்க பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி கடத்தி இருக்கேன் எந்த தீர்வு இல்லைன்னு இருக்காத அப்புறம் இறுதியா முடிவு எடுக்க முடியாது அதுதான் அமைதியா இருங்க கடந்து போங்க அதுதான் பதில் வேறீங்க எல்லாருமே சொல்ற அதேதான்

ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் அங்க இல்ல அண்ணன கொலை சொல்லலாங்க அவர் கீழ இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு இதுதான் முன்னுமை அவருக்கா அந்த கொள்கைகள் வந்து முன் முன்னுக்கு இருந்தாலும் நாங்க களமாடும் போது பெண்களுக்கு என்னதான் சம உரிமை கிடைச்சாலும் பெண்கள் அங்க வேலை செய்யறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா இப்ப என்னுடைய தொகுதி பெண்கள் தொகுதி அப்படின்னா அந்த இடத்துல யாரு களமாடுறோமோ அவங்களுக்கு

இல்ல எங்க தலைமை பொறுப்பு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக மேம்பாட்டு பொறுப்பாளர்களை இருந்தோம் ஆனா அது கரெக்டான தீர்வு அது இல்ல இல்ல எங்க இப்ப கூட்டங்கள் கலந்தாய்வுல கடிதம் மூலமாக தகவல் தெரிவிச்சிருக்கு அது அது பிரச்சனை என்னன்னா இப்ப நான் இப்ப நான் சொன்ன இல்லைங்களா நம்ம இங்க உள்ளூருக்காரங்க நம்ம நண்பர்களா இருப்பாங்க உறவினர்கள் இருப்பாங்க எல்லா மாற்றுக் கட்சியில இப்ப அதிமுக இருப்பாங்க இப்ப நம்ம அவர்களோட பழகிறது பேசுறது ஒண்ணா பயணிக்கு ஒரு கோயிலுக்கு போனோம் ஒன்னா தான் போவோம் திமுக அவங்க ஒன்றிய பொறுப்புல இருப்பாங்க பகுதி பொறுப்பு பொறுப்பாளர்களா இருப்பாங்க அவர்களை வச்சு நம்மள கருத்து வேறுபாடு உருவாக்குறது இவங்களோட கூட்டணி இருக்காங்களா இப்ப கூட கேட்டீங்களா திமுக இணை அப்படிங்கிறது நண்பர்களா தான் நம்ம பயணி போனாங்க கட்சி கடந்து இருப்போம் அவரு மட்டும் திமுகலையும் பேசுறாரு அதிமுக எல்லாத்தையும் கூட அவர் பேசிட்டு தான் இருக்காரு அதே சூழல்தான் நாங்களும் இங்கே உள்ளூர்ல இருக்கும்போது அதை செய்ய வேண்டிய சூழல் இருக்கு அது மாதிரியான விமர்சனங்களை வந்து பெருசா இங்க வரங்காட்டி தான் இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லா அதிருப்தியில தாங்க இருக்காங்க உங்களுக்கே தமிழகம் பூராமே தெரியும் தொடர்ச்சி அதிருப்தியில தான் இருக்கு அதை தீர்க்கறதுக்கான எந்த கருத்து கணிப்போ கே கேட்கறதோ எதுவுமே இல்லை அதுதான் பிரச்சனை என்ன பிரச்சனை கூட காது கொடுத்து கேட்கறது கொங்கு மண்டலத்துக்கு நம்ம ஊரை பொறுத்த வரைக்குமே இங்கே மாற்ற மொழி அதிகமா இருக்கு கேரளா மலையாளமாகட்டும் தெலுங்கு கன்னட பேசக்கூடிய எல்லாரும் இப்போ நம்ம நண்பர்னா எல்லாருமே இப்போ ரொம்ப நெருங்கிய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இருப்பாங்க தெலுங்கு கன்னட அப்படி தான் இருப்பாங்க நமக்கு டைமாக இருப்போம் அதுக்கு நம்ம கொள்கை ரீதியாக நம்ம பயணிக்கிறோம் நம்ம வாக்கு செலுத்தும் போது நமக்கு செலுத்துறது இல்லைங்க நம்ம கூடவே இருப்பாங்க நம்மளை வந்து ஏற்றுக்கிறது இல்லைங்க நாம் தமிழர் முற்றிலும் ஏற்றுக்கிறது இல்லை விலகிற்கு உண்மையான காரணமே அதுதான் நம்ம நம்ம மண்டலத்தை வந்து அவங்க நம்மளை விரும்புறது இல்லை தவிர்க்கிறாங்க மொழி ரீதியாக நிற்கிறேங்கட்டி தவிர்க்கிறாங்க மொழியை முன்னெடுத்து வலிமையாக நிற்கிறேங்கட்டி அது தவிர்க்கு இங்கே அரசியல் நமக்கு அது வந்து கிட்டத்தட்ட இது பதினஞ்சு ஆண்டுகளில் இங்கே எடுப்படலாம் அடிப்படை கொள்க இனம் பிரச்சனைகள் இருக்கு அதெல்லாம் ஏற்றுக்கொண்டுதான் பயணிக்கிறீங்க இப்ப அத கொஞ்சம் வாய்ஸா பேசுறாரு தலைமுறை அதை காரணம் காட்டிட்டு வந்தீர்கள் சொல்றாரு மற்ற கம்யூனிட்டி தாழ்வு செய்தார்கள் வெளியே வரும் நியாயமா இல்ல அதுதான் பிரச்சனை இருக்கு இங்க அதாவது நான் இப்ப சொன்னது என்ன சொன்னீங்க நம்ம நம்ம அரசியல் சும்மா நம்ம நேரத்தை எல்லாத்துக்கும் தொழில இருக்கு வேலை இருக்காத விட்டுட்டு ஏன் நாங்க பதினேரம் முழு நேர அரசியல்வாதிகள் கிடையாது நம்ம வேலையை விட்டுட்டு பதினேரம் வரோம் நம்ம மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும்னு வரோம் நம்ம அது செய்யக்கூடிய சூழலே உருவாகாத மாதிரி போயிட்டு இருக்கும்போது நம்ம அது கிடையாது சரி இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியாறே வேலை

இல்ல அவர்கள் இருக்கும்போது இரவு இரவு பன்னெண்டு மணிக்கு அடிச்சாலும் எடுப்பாங்க என்னன்னு வருவாங்க பிரச்சனைகள் அப்பவே தீர்த்துடுவோம் நம்ம மேல தவறு இருந்தா தவறுங்க மாத்திக்கிம்பாங்க வேற யாரும் தவறு இருந்தா அதை பேசி சரி பண்ணுவாங்க அந்த சூழலுக்கு இப்ப ஆட்கள் இல்லை அதுதான் பிரச்சனை உண்மையான காரணமே அதுதான் நடக்குது

அமேசா அப்படியே அமைதியா இருக்க வேண்டிய கடந்து போவங்களே ஏகனவே கண்டிப்பா இந்த வேலையில உங்களுக்கு ஒரு அவங்க தனிச்சுதே ஏகமாயே இருக்காங்க. உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க நினைக்கிறேன். அவரோட இப்ப நீங்க பையங்கது. அட இப்போ எது முடிவே இல்லையா அதான் நிறைய பேசிட்டு இருக்காங்க. இங்க கோவை மாவட்டம் நிறைய பேர் பேசி. எல்லா தமிழகம் தமிழ்நாட்டுலமே இதே நிலைமையில அதிருப்தில தான் இருக்கா சரி செய்யப்படாமே போயிட்டு இருக்குறதுதான் பிரச்சனையா இருக்கு. நான் தலைமை எனக்கு மேலே இருக்க தலைமை மண்டல பொறுப்பாளர் தெரிவிச்சிட்டேன் ஒரு மாத காலம் முன்னாடி தெரிவிச்சிருக்கேன் தொடர்ச்சி தெரிவிச்சிருக்கேன் இது ஒரு ஆண்டு காலம் போயிட்டு அது அண்ணன் வரைக்கும் தெரிவி தொடர்ச்சி என்னோட பிரச்சனைகளை சொல்லிட்டே தான் இருக்கிறோம் வெளியேறு கட்சியில் ஒரு அதிர் அதிருப்தி இருக்குங்காட்டு வெளியேறோம் இப்போதைக்கு எந்த கட்சியில எண்ணம் இல்லை அது இருந்தால் அப்புறம் கூட்டி பேசுவோம் இந்த கொள்கையில பயணிச்சுட்டு வேற எங்க பயணிக்க முடியாத சூழல் இருக்கு அதனால எங்க வெளியேற முடியாம அமைதியா இருக்கா பயணிக்க முடியாது நம்ம அந்த தெளிவா எதிர்பார்த்துதான் வரணும் நம்ம நல்ல மாற்றத்தை வரையறையில எதிர்பார்த்து வந்தோம் இந்த அளவுக்கு வேற இங்க எல்லாம் வெளியே வெளியேற முடியாம அமைதியா கடந்து போக வேண்டி கடிதம் மூலமா நிறைய நிறைய முறை சொல்லிருக்கீங்க தகவல்கள் எப்படி எனக்கு சொல்லுங்க இல்ல அது அந்த கொள்கையிலிருந்து தவறுறாரு முன்னுக்கு பின் முறை இப்ப ஜாதி இல்லன்ற ஜாதிகள் எதுவுமே இல்ல ஜாதி பார்த்தா தீட்டு இருந்தா என்ன சொன்னாரு இப்பவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறார் திராவிட தான் அது ஒரு சமூக உயர்த்தி பேசணும் ஒரு சமூக தென்மாவட்டங்களில் தாழ்த்தி பேசுறது வந்து மிக மோசமான அரசியல் தான் கையில் எடுக்கிறான்னு வெளியேறணும் அது எல்லா கட்சியில நிதி அதெல்லாம் எல்லாம் நம்ம நாம கொடுக்கறதும் விருப்பப்பட்டதான் நிதி பொறுப்பாளர் மட்டும் நாலு பேர் வந்திருக்கு நம்ம வேற வெளியேறும் போது மட்டுமா மாவட்ட செயலர் வணிகர் பாசன் சென்னை மாவட்ட செயலர் வணிகர் பாசன் பாசனம்